அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பெரிய கோயிலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. அகலம் 30 அடி, நீளம் வந்துட்டு லெஃப்ட் சைடில் 58 அடியும் ரைட் சைடில் 53 அடின்னு சொல்லிட்டு மொத்தம் 30க்கு ஒரு 54 அந்த ரேஞ்சுக்கிட்ட இடம் இருக்குது. 1660 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 1600 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. வடக்க பார்த்து அமைந்துள்ளது. DTCP approved plot. ரோடும் செம்மண் ரோடு போட்டுட்டாங்க. அடுத்து தார் ரோடும் கூடிய சீக்கிரத்தில் போட்டுருவாங்க. மழை காலத்தில் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். அப்பையும் ஓரளவு தான் தண்ணி நிற்கிது. நல்ல மேடான பகுதியாக தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. மண்ணெலாம் அவ்வளோவா கொட்டணும்னு அவசியம் இல்லை பேஸ்மெண்ட்டுக்கு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். DTCP RERA approved plot தான். mayiladuthurai bus ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடமும் வருது. நகர் பிரிவில் வருது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.